எல்லாருக்கும் வணக்கம். நம்ம செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஜெயலலிதா அப்போலோ ஆஸ்பத்திரி போகும்போது டிவி ஆன் பண்ணோம். இது வரைக்கும் ஆஃப் பண்ணவே முடியல. ஃப்ளாஷ் நியூஸ் ஓடிக்கிட்டே இருக்கு. ஆறு மாசமா ஃப்ளாஷ் நியூஸ் ஓடுற ஒரே இடம் தமிழ்நாடாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். தூங்க முடியல. நேற்று வரைக்கும் எப்படிதான் என்ன ஃப்ளாஷ் நியூஸ் என்ன ஃப்ளாஷ் நியூஸ்னே தெரியாம ராத்திரிலாம் படுத்தா கூட தூக்கம் வர மாட்டேங்குது. பயன்படுத்தி வச்சிருக்கானுங்க. அந்த அளவுக்கு நம்மளை கொண்டு போய் வச்சுட்டானுங்க. இதுக்கெல்லாம் முடிவு கிடைக்கும். பதினாலாம் தேதி தீர்ப்பு வருது சசிகலாவுக்கு, உச்சநீதிமன்ற தீர்ப்பு வருது அப்படின்னு சொன்னாங்க. சரி, இதுக்கப்புறமா நம்ம நிம்மதியாக இருக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தா அந்த அம்மா கூவத்தூர் போயிட்டாங்க. அந்த எம்எல்ஏ எல்லாம் அடைச்சி வச்சிருக்காங்களா அங்கே ஈசிஆர் ரோட்டில் கூவத்தூர்னு ஒரு ரிசார்ட்டில் அங்கே போயிட்டாங்க. தீர்ப்பு வரும்போது அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கணும்னு சொல்லிட்டு நானும் கூவத்தூர் போயிட்டேன். கூவத்தூர் போய் இறங்கினா, கூவத்தூர்னா பெரிய ஊர்லாம் நினைக்காதீங்க, சின்ன ஊர். அந்த ஈசிஆர் ரோட்டில் இருக்குது. ஒரு நூறு வீடு கீழே தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா போலீஸ் நூறு வீட்டில் மொத்தமே ஒரு ஆயிரம் வீட்டுக்கு கீழே தான் இருப்பாங்க ஆளே. அவ்வளோக்கும் எவ்வளோ போலீஸுன்றீங்க, சுற்றி முற்றி எங்கே பார்த்தாலும் போலீஸு, மீடியா. அந்த ஈசிஆர் ரோட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே இருக்குது கோல்டன் பே ரெசார்ட். அங்கே போனால் மீடியா வண்டியாக தான் நிற்கிது. நம்ம ஊர் மீடியா ஒன்று ரெண்டு மீடியா இருந்தாலும் நார்த் இந்தியன் மீடியா, நம்ம பார்க்காத நார்த் இந்தியன் மீடியாலாம் அங்கே நிற்கிது. அந்த அளவுக்கு என்னடா இவ்வளோ நார்த் இந்தியன் மீடியா எங்கேயா வந்திருக்கு அப்படின்னு யோசனை பண்ணும்போது தான் நமக்கு ஒரு ஒரு எண்ணம் பிடிபட்டுச்சு. சசிகலாவுக்கு பாதகமாக தீர்ப்பு வந்துச்சுன்னா இந்த எம்எல்ஏ எல்லாம் ஓடி வந்துருவாங்க, பன்னீர்செல்வத்துக்குள்ள ஓடி வந்துருவாங்க, நம்ம பன்னீர்செல்வத்தை கைப்பாவே வச்சுக்கிட்டு நம்ம உள்ள பூந்துடலாம் அப்படின்னு பிஜேபி கவர்மெண்ட் நினைச்சிச்சு நினைச்சிச்சு. அதுக்கு தான் அவ்வளோ மீடியாவை அங்கே கொண்டு குமிச்சிருக்காங்க. இவ்வளோ மீடியா வழி அங்கேருந்து பிஜேபிக்காரன் நாட்டிலிருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறான். அது நினைச்ச மாதிரி ஒன்றும் நடக்கல. எந்த எம்எல்ஏவும் ஓடி வரல. ஓடி வந்து பிஜே பிஜேபி எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரி ஓபிஎஸ் கூட வந்து ஆட்சி அமைச்சா நாம பின்வாசல் வழியா உள்ள போயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க பிஜேபிக்காரங்க. சசிகலாவை மட்டும் சொல்றாங்க பின்வாசல் வழியா வந்துட்டா, பின்வாசல் வழியா வந்துட்டான்னு. நீங்க பின்வாசல் வழியா தானே வர பாத்தீங்க, வர முடிஞ்சதா? கூவத்தூர் தடுத்துட்டுல. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இது ஜெயலலிதா இறந்து போன உடனே தமிழ்நாட்டுல நம்ம ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு பிஜேபி நினைச்சது. ஜெயலலிதா உருவாக்குனதா Tamil Nadu? ஜெயலலிதா காலத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து சுதந்திர கட்சி மத்திய அரசு போராடிட்டு இருக்கு. நாற்பதுல பெரியாரும், அறுபத்தி ஏழுல அறுபத்தி எட்டுல வந்து அண்ணாதுரையும், அதுக்கப்புறம் கலைஞரும் வந்து மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து தானே இருக்கிறாங்க. உள்ள வரவிடாம இருக்கீங்க. இன்னைக்கு ஜெயலலிதா போன உடனே நம்ம வந்துடலாம் நினைச்சுக்கிட்டீங்களா? விட்டுருவாங்களா? கூவத்தூர் தடுத்துட்டுல உலக மக்கள் பூரா கூவத்தூர் தானே பார்த்துட்டு இருந்தாங்க. பிஜேபி காரங்க நீங்க ஏன் அவ்வளவு மீடியாவை அனுப்புனீங்க? அங்க என்ன நடக்குன்னு பாக்குறது தானே. உங்க வண்டவாளம் தெரிஞ்சு போச்சு, ஒண்ணும் நடக்காது. தமிழ்நாட்டுல இப்ப என்ன செய்ய முடிச்சிட்டு இருக்காங்க பாவம். அவரு உங்க பேச்சை கேட்டு ஈ வெளியே ஓடி வந்து முழிச்சிட்டு இருக்காரு, என்ன செய்யணும்னு தெரியாம. சரி, வெயிட் பண்ணுங்க, இன்னொரு நிறைய செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். இப்போது செய்திகளுக்காக ஆ வசந்த முருகேஷ். வணக்கம்.